ஆக மரியாதை என்பதோ பணம். சார், ஒரு காலத்தில் கோயில் எப்படி இருந்தது? சிறப்பு தரிசனம் எப்படி வந்தது? பணம். ஏன்? முதல்லலாம் ஒரு நாற்பது வருஷம் முன்னாலெல்லாம் சிறப்பு தரிசனம்லாம் ஆலயத்தில் கிடையாது, எல்லாரும் கும்பலாக தான் போகணும். அதில் பணக்காரன் என்ன பண்ணாங்க, அந்த ஐயர் விபூதி கொடுக்க வரும்போது சாமி சாமின்னு ஒரு பத்து ரூபா அப்படியே காமிச்சான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வாங்கோ அப்படின்னாரு. அப்புறம் ஏன் வாங்கோ வாங்கோன்னுச்சு. கவர்மெண்ட் பார்த்தது, இவர் வாங்கோன்றதுக்கு நம்மளே வாங்கிக்கலான்னு சிறப்பு தரிசனம். ஆமாங்க, நான் நான் டெய்லி பெருமாள் கோயில் போகிறவன். நான் பெருமாளை பார்த்துட்டு நமக்கு அவ்வளோதான் முடியும். ஒரு பத்து ரூபா போட்டேன் தட்டில். பக்கத்தில் ஒருத்தர் நூறுரூவா போட்டான். உள்ளே போனவர் வெளில வந்து அந்த ஜடாரியை நூறுரூவா போட்டார்ல, அவருக்கு பெருமாளுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறான். அவ்வளோ எனக்கு டொங்குன்னு தட்டிட்டு போயிட்டான். இந்த எட்டாம் கிளாஸில் டீச்சர்கிட்ட வாங்கின குட்டு இல்லை, பணத்துக்கு ஏற்ற மரியாதை. வீடு கட்டு வாங்கலாம் கட்டலான்ற ஆசையில் வழக்கம் போல் இந்த மனக்காமிக்க போவாங்களே, அந்த வண்டியில் ஏறினேன் சார் சனிக்கிழமை. பக்கத்தில் ஒருத்தன் பையோட உட்காந்துக்கிறான் உள்ளியே. நான் அவனை பார்த்து சிரித்தேன், அவன் என்னை பார்த்து சிரித்தான். அப்புறம் அவன் என்ன கேட்டான், லேண்டு பார்க்க போகிறீங்களா? நான் ஆமாண்ணே. ஏன் என்னை பார்த்து சிரிச்சிங்க அப்படின்னா, நான் சொன்னேன், இல்லைங்க லேண்டு பார்க்க தானே போகிறோம், பணம் ஒன்றும் இன்றைக்கே தர வேணாமே, நீங்கள் என்ன பையோட வந்துக்கிறீங்களேன்னு. அவன் சொன்னான், சென்னைக்கு அருகேன்னு சொல்லியிருப்பானுங்களே. ஆமாங்க, ஆக்சுவலாங்க அவன் சொல்கிறான், என் சொந்த ஒரு விழுப்புரம், ம் நான் மெட்ராஸில் வேலை செய்கிறேன். இப்போ இந்த வண்டி புறப்பட்டது சென்னைக்கு அருகேனால இவன் நேராக வெத்துமை விக்கிரவாண்டியில் நிறுத்துவான். போகும்போது கும்பகோணம் கும்பகோணம் டிகிரி காப்பி ஒன்று வாங்கி கொடுப்பான். விக்கிரவாண்டியில் இறங்கி நான் ஷேர் ஆட்டோவில் போயிடுவேன் வீட்டுக்கு. திரும்பி அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி ஒரு வண்டி வரும், அதில் ஏறி சென்னைக்கு வந்துடுவேன். நான் நான் கூட ஏதோ நினச்சேன், உண்மையிலே அப்படி தான். கும்பகோணம் டிகிரி காப்பி வாங்கி கொடுத்து என்னை விக்கிரவாண்டியில் இறக்குனானுங்க. அன்றைக்கி தாங்க தெரிஞ்சுது விழுப்புரம் சென்னைக்கு மிக அருகே இருக்குன்னு. சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசானோம், இந்திய அரசியலமைப்பு சட்டம். அன்னிலேருந்து சட்டம்லாம் வந்துச்சு. திடீர்னு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் திடீர்னு ஒரு அரசாணை விட்டாங்க. என்னென்னா, கணவர்கள் மனைவியை துன்புறுத்தினால் மனைவிமார்கள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், வன்கொடுமை இல்லைன்னா சரியானா வன்கொடுமைன்னு. அந்த ஜீவோ பாஸ் பண்ணிங்க. அடுத்த நாள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக க்யூ நிற்கிது. எல்லாம் போய் எங்கள் வீட்டுக்கார் வந்துடுச்சுல, சட்டம் வந்துடுச்சுன்னு.
ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்னிய வரையும் எந்த பெண்ணாவது போய் இவ்வளோ நாள் இந்த பெண்கள், குடும்ப பெண்கள் போய் எங்கள் மாமியார் என்ன தொல்லை பண்ணுறாங்க, எங்கள் மாமனார் தொல்லை பண்ணுறாரு, புருஷன் அடிக்கிறாரு, எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்ல. ஏதாவது ஒரு பெண் இந்தியாவில் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையாவது போய் என்னுடைய கணவர் வருமானத்திற்கு அதிகமாக சம்பாதிக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுங்கள்னு எந்த பெண்ணாவது கேட்டிருக்கா? இல்லை. ஏன் வாங்க சொல்றதே அவங்க தான். உங்களுக்கு ஒன்றும் தெரியல, எதிர் வீட்டுக்கார் பாருங்கன்றா ஆரம்பமே. அவரும் தானே கிளர்க்கு, நீ தானே கிளர்க்கு, நீ வேஸ்ட்டு அப்படின்றா. ஆக எதுவாக இருந்தாலும் தேவை சார். மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க பணம் இல்லைன்னா. மனுஷனாவே மரியாதை கிடையாது பணம் இல்லைன்னா. ஒரு வீட்டில் காலிங் பெல் அடிக்குது, ஒரு பெரியவர் போய் கதவு திறக்கிறார், ரிட்டையர்டு பர்சன் வீட்டில் இருக்கிறாரு, கதவு திறக்கிறாரு. வந்தது ஒரு பையன், வீட்டில் யாரும் இல்லை அப்படின்றான். அப்போ கதவு திறந்தவர் அந்த பையன் கேபிள் டிவி துட்டு வாங்க வந்த பையன். இவரை மனுஷனாவே மதிக்கலை. அவனை பொறுத்தளவுக்கு மனிதர்கள் என்பவர்கள் அவனுக்கு யார் வந்து காசு கொடுக்குறாங்களோ அவங்க தான். வீட்டில் யாரும் இல்லைன்னு அந்த பெரியவரை கேட்குறாங்க. உண்மைதான், உண்மைதான். ஒரு பெரியவரை அவங்க பையன் கூட்டிகிட்டு வரான், முட்டு வலி, டாக்டர் சொல்கிறாரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் போடும் போல இருக்குன்றாரு. பையன் கேட்குறான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கவான்னு. எல்லாருமே கேட்கறது தான். அந்த மருமகன் சொல்லு, இப்போ என்ன நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நான் ஒரு ஒலிம்பிக்கில் ஃபுட்பால் ஆட போகிறாரு விடு அப்படின்னு. ஆக மனுஷங்களுக்கு மரியாதையே பணம் தான். நான் ஒன்று சொல்லுகிறேன் பெரியோர்களே, ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குற எந்த முதியோரையும் யாரும் முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதில்லை. அதான் உண்மை. ஆக உங்கள் கையில் பணம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். அட பிறப்பு இறப்பு கூட பணத்தை பொறுத்து தான் ஆகிவிட்டது. ஒரு பணக்காரன் இறந்துட்டா எல்லாம் அவர் போயிட்டாரப்பா, எவ்வளோ இருந்து இருந்து ஆள வேண்டியவர் போயிட்டாரப்பா பாவம். ஒரு ஏழை செத்தா நல்ல காலம் போயிட்டான், இருந்த கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு. அப்போ உயிர்களும் மரணமும் கூட வித்தியாசப்படுகிறது சார். இப்போ எல்லாமே ஒரு காலத்தில் ரோல் மாடல்ன்றது வேற மாதிரி இருந்தது. ஐயா சொன்ன மாதிரி ரோல் மாடல்லாம் வேற மாதிரி இருந்தது. மகாத்மா காந்தி அதெல்லாம் அந்த பழைய இது. இப்போ ரோல் மாடலே பில்கேட்ஸ் தான், அம்பானி தான். அந்த மாதிரி சீக்கிரமாக பணக்கார ஆகணும். இப்போ எனக்கு ஒரு ரோல் மாடல் உண்டு, மகேஷ்னு பேர். எங்கள் பெரியப்பா பையன், என்னோட ஒரு வயசில் பெரியவன். என் வாழ்க்கையில் பாதி உயிர் எடுத்தவன் அவன். நல்லா படித்தான் சார், நம்ம வெறும் முப்பத்தஞ்சு mark, class first, campus, engineering. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எப்போ மகேஷை பாரு, மகேஷை பாரு, மகேஷை பாரு, அவனை மாதிரி வரணும், அவனை மாதிரி வரணும்னு. அந்த பையன் கேம்பஸ் இன்டர்வியூவில் இதுக்கு போயிட்டான் அமெரிக்காவுக்கு. லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பித்தான். நீ இருக்கிய, நீ இருக்கிய, மகேஷ் பார் லட்சக்கணக்கில். அதாவது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவன் தான் முன்னுக்கு வந்தவன்ற மாதிரி ஒரு விதிமுறை வந்துடுச்சு பெற்றோர்கிட்ட. எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ உயிரெடுத்தாங்க. நல்ல காலம் மகேஷனை காப்பாற்றினான்.
அவன் போய் செட்டில் ஆகி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு ஒரு நீக்ரோ பொண்ணை கல்யாணம் பண்ணினான். தப்பிச்சேன். இப்போ நான் அடித்தேன். அம்மா நீ சொல்கிற மாதிரி எதுலேயுமே மகேஷ் ஈக்குவல் வரல, இது ஒன்று தான் பேலன்ஸு, நீ என்ன நினைக்கிறேன்னு கவனிந்துட்டாங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் மட்டுமே. இது நான் சொல்ல, திருவள்ளுவர். சார் காரில் போகிறவன் டாக்ஸ் கட்டாமல் இருப்பான் சார், வருமான வரி கட்டாமல் இருப்பான், காரில் போவான். அவனுக்கு இருக்கிற மரியாதை வாங்குற எல்லா பொருளையும் ஜிஎஸ்டி கட்டிட்டு சைக்கிளில் போகிற நமக்கு கிடையாதுங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் தான் சார். வள்ளுவர் இன்னும் ஒரு படி மேலே போகிறார். அவர் அந்த வள்ளுவருக்கு அந்த காலத்தில் பாஸ்போர்ட் பற்றி தெரியல, அதனால சொல்றாரு, பணம் இருக்கிறவனுக்கு உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், பணம் என்பது அவனுக்கு கலங்கரை விளக்கம். வள்ளுவர் விஜய் மல்லையா பற்றி கேள்விப்பட்டிருக்கார். அதான் பாஸ்போர்ட்டு, பணம் இருந்தால் போதும் பாஸ்போர்ட்டு. எதுவாக இருந்தாலும், அட எவ்வளவு புகழ் வாய்ந்தவனாக இருந்தாலும் பணம் இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சில் ரொம்ப தன்னை பற்றிய ஒரு அபிப்பிராயம் உண்டு அவருக்கு எப்பவுமே. சர்ச்சிலுக்கு மிகச்சிறந்த பேச்சாளர், அறிவாளி, இரண்டாம் உலகப் போரை கையில் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டவன். அவர் வந்து வானொலியில் பேசுறதுக்கு ஒரு முறை டாக்ஸியில் போயிருக்கார். போனாரா, போயிட்டு இறங்குறார். இறங்கும் போது அந்த டாக்ஸிக்காரங்கிட்ட சொன்னார், டிரைவர்கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உள்ளே போயிட்டு வெளில வரேன், என்னை திருப்பி கூட்டி போய் விட்டுருன்னு. அவன் சொன்னானா, இல்லை இல்லை, இன்னைக்கு சர்ச்சில் ரேடியோவில் பேசுகிறாரு, நான் அதை கேட்கணும், முடியாதுன்னு. சர்ச்சிலுக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. அடடா ஒரு டாக்ஸி டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் என்ன பண்ணார், சும்மா இல்லாமல் ஒரு அஞ்சு டாலர் எக்ஸ்ட்ராவாக தரேன் அப்படின்னாரு. வெயிட் பண்ணுறேன் சார் அப்படின்னா. அப்போ சர்ச்சில் அவர் எப்போ வேணாலும் பேசுவார் சார், நான் அதுதான் டெய்லி பேசுகிறாரு, எப்போ வேணாலும் பேசுவார். ஆக மரியாதை என்பதோ பணம் சார். ஒரு காலத்தில் கோயில் எப்படி இருந்தது, சிறப்பு தரிசனம் எப்படி வந்தது? பணம். ஏன் முதல்லலாம் ஒரு நாற்பது வருஷம் முன்னாலெல்லாம் சிறப்பு தரிசனம்லாம் ஆலயத்தில் கிடையாது, எல்லாரும் கும்பலாக தான் போகணும். அதில் பணக்காரன் என்ன பண்ணாங்க, அந்த ஐயர் விபூதி கொடுக்க வரும்போது சாமி சாமின்னு ஒரு பத்து ரூபா அப்படியே காமிச்சான். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, வாங்கோ அப்படின்னாரு. அப்புறம் ஏன் வாங்கோ வாங்கோன்னுச்சு. கவர்மெண்ட் பார்த்தது, இவர் வாங்கோன்றதுக்கு நம்மளே வாங்கிக்கலான்னு சிறப்பு தரிசனம். ஆமாங்க, நான் நான் டெய்லி பெருமாள் கோயில் போகிறவன். நான் பெருமாளை பார்த்துட்டு நமக்கு அவ்வளோதான் முடியும்.
ஒரு பத்து ரூபா போட்டேன் தட்டில். பக்கத்தில் ஒருத்தர் நூறுரூவா போட்டான். உள்ளே போனவர் வெளில வந்து அந்த ஜடாரியை நூறுரூவா போட்டார்ல, அவருக்கு பெருமாளுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறான். அவ்வளோ எனக்கு டொங்குன்னு தட்டிட்டு போயிட்டான். இந்த எட்டாம் கிளாஸில் டீச்சர்கிட்ட வாங்கின குட்டு இல்லை, பணத்துக்கு ஏற்ற மரியாதை. சார், இந்த நாட்டில் தேர்தல் ஒரு காலத்தில் வேறு மாதிரி நடந்தது. எது? அப்போல்லாம் மக்களுக்காக கஷ்டப்பட்டவர்கள் யாருன்னு லிஸ்ட் எடுத்து, மக்களுக்காக சுதந்திரத்துக்காக ஜெயிலுக்கு போனவங்க யார், அதான் இப்போ அப்படி கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தேர்தல் எப்படி நடக்குதுன்னு, சரியா? இப்போது ஒரு தொகுதி உள்ள தேர்தல் வேட்பாளர்கள் எப்படின்னா, ஒரு தொகுதி உள்ள அந்த தொகுதியில் எந்த ஜாதி ரொம்ப அதிகமாக இருக்கோ எல்லா கட்சியுமே அந்த ஜாதியுடைய வேட்பாளர் தான் நிறுத்துவாங்க, அப்படி தானே? அப்படி கூட வேட்பாளர் நேர்காணலில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. முதல் கேள்வியே எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு தான் கட்சி கேட்குது, எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு. யார் வந்து அதிகமாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு தரணும்ல அது. ஆக அரசியல் எதுவாக இருந்தாலும் சரி சார், ஒன்றும் இல்லைங்க, பணம் இருந்துட்டா போதும், புகழ் வரும், பதவி வரும். நீங்கள் ஒன்று ஒரு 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 கச்சேரி, இப்போ மார்கழி மாதம் ஒரு கச்சேரி நடக்குது, ஒரு ஒரு மார்கழி திருவிழா, முழு க செலவை நான் எடுத்துக்கிறேன்னு வைங்களேன், உங்களை தலைவராக போட்டுருவான். நீங்கள் மேடையில் உட்காந்துக்கலாம். ஒருத்தர் அப்படி தான் டொனேஷன் கொடுத்துட்டு ஸ்பான்சர் கொடுத்துட்டு அவரை கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க. முதல் வரிசையில் உட்காந்துட்டாரு. கர்நாடக சங்கீதத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் அவர் தான் அந்த முழு விழாக்கு ஸ்பான்சர். என்ன பண்ணிட்டாங்க, தலைவரை நீங்கள் வந்து ஒரு வார்த்தை பேசுங்கன்னு மேடைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பணம் இருந்தால் பதவி வரும், பணம் இருந்தால் புகழ் வரும். அவர் தலைவராய் மேலே வந்து உட்காந்துட்டு பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டாராம், நான் வர வரையும் நிறைய பேர் கல்யாணி சிவரஞ்சனின்னு பேசிக்கினே இருந்தாங்களே, மேடையில் லேடிஸே காணுமே ஏன்னு கேட்டிருக்காரு. அவங்க ராகம் சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு அது தெரியாது. அவர் வந்து கல்யாணி சிவரஞ்சன்றது லேடிஸ் நினச்சின்னு இருக்காரு. எதுவாக இருந்தாலும் பணம். இன்னைக்கு சராசரியா நடுத்தர குடும்பத்தில் இருப்பவனுக்கு வாழ்க்கையிலே வசதிகள் வந்தது இல்லை மகிழ்ச்சி என்ன சொன்னா சொந்த வீடு. நான் எவ்வளோ கவலைப்பட்டிருக்கோம், ஒரு சொந்த வீடு. ஆமாங்க, வீடு கட்ட வாங்கலாம் கட்டலான்ற ஆசையில் வழக்கம் போல இந்த மனக்காமிக்க போவாங்களே, அந்த வண்டியில் ஏறினேன் சார் சனிக்கிழமை. பக்கத்தில் ஒருத்தன் பையோட உட்காந்துக்கிறான் உள்ளியே. நான் அவனை பார்த்து சிரித்தேன், அவன் என்னை பார்த்து சிரித்தான். அப்புறம் அவன் என்ன கேட்டான், லேண்டு பார்க்க போகிறீங்களா? நான் ஆமாண்ணே. ஏன் என்னை பார்த்து சிரிச்சிங்க அப்படின்னா நான் சொன்னேன், இல்லைங்க லேண்டு பார்க்க தானே போகிறோம், பணம் ஒன்றும் இன்றைக்கே தர வேணாமே, நீங்கள் என்ன பையோட வந்துக்கிறீங்களேன்னு. அவன் சொன்னான், சென்னைக்கு அருகேன்னு சொல்லியிருப்பானுங்களே. ஆமாங்க, ஆக்சுவலாங்க அவன் சொல்கிறான், என் சொந்த ஊர் விழுப்புரம், ம் நான் மெட்ராஸில் வேலை செய்கிறேன், இப்போ இந்த வண்டி புறப்பட்டு சென்னைக்கு அருகேனால இவன் நேராக வெத்துமை விக்கிரவாண்டியில் நிறுத்துவான். போகும்போது கும்பகோணம் கும்பகோணம் டிகிரி காப்பி ஒன்று வாங்கி கொடுப்பான். விக்கிரவாண்டியில் இறங்கி நான் ஷேர் ஆட்டோவில் போயிடுவேன் வீட்டுக்கு. திரும்பி அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி ஒரு வண்டி வரும், அதில் ஏறி சென்னைக்கு வந்துடுவேன். நான் நான் கூட ஏதோ நினச்சேன், உண்மையிலே அப்படி தான். கும்பகோணம் டிகிரி காப்பி வாங்கி கொடுத்து என்னை விக்கிரவாண்டியில் இறக்குனானுங்க. அன்றைக்கி தாங்க தெரிஞ்சுது விழுப்புரம் சென்னைக்கு மிக அருகே இருக்குன்னு. ஆக பணம் தேவை, வீடு கட்டுறதுக்கு பணம் தேவை. ஐயோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பணம் தேவை. ஒரு பண்டிகை சார், ஒரு ஒரு குடும்பஸ்தனுக்கு என்ன சார் மகிழ்ச்சி? பண்டிகை, குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய பண்டிகை. பணம் இல்லாமல் ஒரு பண்டிகையை குழந்தைகளோட நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. இந்த வாட்டி தீபாவளி ஆறாம் தேதி வந்துதா, வழக்கம் போல போனஸ் இந்த தரேன் அந்த தரேன்னு அவன் என்ன பண்ணிட்டான், ஒன்றாம் தேதி பிறந்த உடனேங்க போனஸும் சம்பளத்தையும் ஒன்றா சேர்த்து கொடுத்துட்டான். அவன் புத்திசாலி. நமக்கு ரெண்டுமே போனஸ்ன்னு போட்டு மாச கட்சியில் தவிச்சோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. என் ஒய்ஃப் சொல்கிறா, இந்த தீபாவளிக்கு புது டிசைன் வந்திருக்கு, என்னென்னு. ஒன்றும் இல்லைங்க, ஃபோட்டோ கொடுத்துட்டா பட்டு புடவையில் பட்டு புடவை ஃபுல்லாக நம்ம முகமே அடிச்சு கொடுக்குறாங்களான்னா ஒரு மூஞ்சியே பார்க்க முடியல, புடவை ஃபுல்லாக மூஞ்சான். இல்லை, எதிர்பார்ப்பு குழந்தைகளிடம் அதிகம், வீட்டில் இருப்பவர்கள் அதை அதெல்லாம் சரி பண்ணாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது சார். ஒன்றும் இல்லைங்க, வேற வழியே கிடையாது. உங்களை வாங்க வைக்கிறதுக்குன்னே தெளிவாக இருக்கான் விளம்பரங்கள் இல்லையா? நுகர்வோர் கலாச்சாரம் ரொம்ப வந்துடுச்சு, ரொம்ப வந்துடுச்சு. என் ஒய்ஃப் சொல்கிறா நல்லா இருக்குது, இருந்தாலும் அவன் கொடுக்குற ஆடு பணம் அத்தியாவசியமாக இருக்கணும் கையில், அவன் கொடுக்குற ஆடு அந்த மாதிரி. என் ஒய்ஃப் சொல்கிறா நாலு பர்னர் வச்ச ஸ்டவ் வந்துக்குதான் வாங்கணுன்றா. இந்த ரெண்டு பர்னர்லேயேங்க வெறும் சாம்பாரும் உருளைக்கிழங்கும் தான். இதுக்கு எதுக்கு நாலு பர்னர்? இதுவே அதை வச்சுட்டு நடுவில் நடுவில் வந்து சீரியல் பார்ப்பான். நான் அன்றைக்கி கேட்குறேன், என்னமோ கருகுன வாசனை வருதுன்னு. ஐயோ ரசத்தை சுட வச்சேங்கன்றா. அப்போ கூட சுட வைக்கிறது தான், புதுசாக வைக்கிறது இல்லை. இதுக்கு நாலு பர்னர். வெட் கிரைண்டர் ஏற்கனவே இருக்குது, கவர்மெண்ட் கொடுத்தது. ஒன்று புதுசு வாங்கணுன்றா. என்னன்னா டில்ட்டிங் வெட் கிரைண்டர். என்னன்னா அரைச்ச உடனே அது சாய்ச்சிக்குமா, என்ன சாய்ச்சாலும் கல் மாதிரி இருக்க போகுது இட்லி. இல்லைங்க, ஆமாம், இந்த டேபிள் மேட்டை தயவு செஞ்சு வாங்கிடுங்க, என்ன இல்லைன்னா கேஸ் போடுவானுங்க போல இருக்குது. அதில் டெட் பாடியை தவிர எல்லாம் வைக்கலாம் சொல்கிறாங்க.
இல்லை வாங்க வைக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறாங்க. விளம்பரங்கள் உங்களை தூண்டுகிறது, வாங்க வைக்கிறாங்க. ஒரு ஃபோன் மிஸ்டு கால் கொடுத்தா போதும் வந்துடுது. பயமாக இருக்குது மிஸ்டு கால் கொடுக்க, யாராவது நம்பரு தப்பாக அடிச்சிட போகணும்னு. ஏன்னா அன்றைக்கி அப்படி தான் நினச்சிட்டு எங்கள் கட்சியில் இணைஞ்சதுக்கு நன்றின்னு வந்தது. ஐயோயோன்னு மிஸ்டு காலுங்க அது. நான் ஏதோ ஒரு கால் அனுப்பிச்சேன். அதனால் ரொம்ப பயமாக இருக்குது. பணம் என்பது தான் தான் தேவை. சில பேர் பணம் வந்தாலும் பாரதி ரொம்ப அழகாக போடுறான் பாருங்களேன், தனமும் இன்பமும். அப்போ அது வேற, அது வேற. தனம் வந்துவிட்டாலே இன்பம் வந்தது என்று நினைக்காதீர்கள். ஆனால் தனத்தை வைத்துக்கொண்டு இன்பத்தை அடையலாம். நிறைய பேருக்கு அது தெரியல. இருபது வருஷம் முன்னால் பணக்காரனா வந்த மாதிரி நடுரோட்டில் இருக்கிறவன் தெரியும் வந்திருக்கான். அண்ணெல்லாம் நிறைய பேரை பார்த்துருப்பார் வழக்கறிஞர். நூறு ஏக்கர் நிலம் வச்சு ஜமீன் மாதிரி இருந்தவன் ஒரு சின்ன தகராறுக்கு வந்து இல்லை வக்கீலுங்க பிரித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ட்ரெயினுக்கு டிக்கெட் இவங்க எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. ஊர் போய் சேரல. சும்மா சொல்கிறேன். புதுசு புதுசாக தொழில் பண்ணுறேன்னு ஆரம்பிப்பாங்க. புது தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை பற்றி விளங்காமல் போயிடுவாங்க. ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு தனம் வைத்திருந்தாலும் சரி, கடைசி வரை உங்கள் குடும்பம் நடுத்தெருவில் இறங்காத அளவுக்கு நீங்கள் தொழில் செய்தால் மட்டுமே தனமும் இன்பமும் பெற முடியும். நிறைய பேர் வேலை மாற்றிக்கிட்டே இருப்பான் தெரியுமா? அவனுக்கெல்லாம் இது ஒரு மகாகவி பாரதியுடைய சரியான வரி. தனம் தேவை, இன்பமும் தேவை. மகாகவி பாரதி தனம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனால் ஒன்று, பாரதி வார்த்தையை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு, இப்போ பாரதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன், மனிதனாக சில கவிதைகள் எழுதினான். அவன் ஒரு மகா புருஷன், சித்த புருஷன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய வரிகள் எல்லாம் மனிதனான வரியாக இருக்கும். திடீரென்று பார்த்தீங்கன்னா ஒரு சித்த புருஷனுடைய வரிகளாக இருக்கும். பணத்தினை பெருக்கு, புதிய ஆத்திச்சூடி. ஏ பணத்தை பெருக்கு. ஆனா சித்த புருஷனா சொல்றான், அவங்ககிட்ட பணமே இல்லை. எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவான்றான். காசே இல்லை. ஆறு மாசமா வீடு வாடகை பாக்கி, காலையில் டிஃபன் கிடையாது. பாரதியுடைய வார்த்தைகள் எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவா அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்த புருஷனாக பேசுகிறான். நிதி செய்தாரை மானிடர் பணிக்குவர். நீ பணம் மட்டும் சம்பாரிச்சிடுறா, எல்லாரும் உன் முன்னால நாய் மாதிரி நிற்பாங்க. மகாகவி பாரதி சொல்றான்.
கா அவரே சொல்றாருங்க, எனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு அவரே சொல்றாரு. கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே. அதாவது கணக்கும் அவருக்கும் நம்மள மாதிரி ஆசை, அவருக்கு வர செல்வத்தை தூக்க முடியாத அளவு இருக்கணுமா, நூறு வயசு இருக்கணுமா. இது ஒரு சராசரி மனுஷனாக சொல்வது. பராசக்தியிடம் கேட்கிறார், பராசக்தியிடம் கேட்கிறார், என்னை வந்து உப்பு மிளகா புளிக்கெல்லாம் கவலைப்பட வச்சுட்டீங்கன்னா நான் நாத்திகன் ஆயிடுவேன்னு கேட்கிறார். பணம் தேவை என்பது பாரதிக்கு புரிகிறது. ஆனால் அதே பாரதி தான் எழுதுகிறார், மாசுரு மாக்கள் பொய் நட்பு மாதர் நினைப்பில் நீசர்க்கு இனிதான தனத்திலும் பண்ணால் மயங்கி இருந்தேன் என்று சொல்லுகிறார். இது சுத்த சித்த புருஷருடைய வார்த்தை. ஆக மகாகவியுடைய வார்த்தையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, தனமும் இன்பமும் வேண்டும். தனம் இருந்தால் இன்பம் வரும். இன்பம் என்பது வெளியே இருந்து உள்ளே வருவதல்ல. இன்பம் மகிழ்ச்சி எல்லாம் உள்ளே இருந்து வெளியே போவது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உள்ளே இருந்து வெளியே போகின்ற மகிழ்ச்சி, உள்ளே மகிழ்ச்சி எப்படி உண்டாகும் என்று சொன்னால், ஒரு தனம் ஒரு பணம் நம்மிடம் நமக்கு தேவையான அளவுக்கு இருந்துவிட்டால் உள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி நம் வாழ்க்கையை பிரகாசமாக வைக்கும். நன்றி.
வகுத்தான் வகுத்த வகையல்லார் கூடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூத்வ விளக்க உரை ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கூடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூத்வ விளக்க உரை ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கூடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூத்வ விளக்க உரை ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூதுவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூதுவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூதுவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூதுவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூதுவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூத்வ விளக்க உரை ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது மூத்வ விளக்க உரை ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளை சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும்.